தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும், தமிழ்நாட்டை ஆள வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். தமிழ்நாட்டை ஆள வேண்டும். அது நம்முடைய மாவட்டத்தில் இருந்து அதை தொடங்க வேண்டும். புரியுதா? எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் பழைய காலத்துல எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி வேணும். முடியுமா? முடியுமா? அது நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா போதும். பழைய காலம்னா நான் சொல்றது வந்து ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்களே எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, நீங்களே இது என் கட்சி, என் மக்கள், என் சமுதாயம், நம்ம இறங்கி போய் களத்துல போய் வீடு வீடா போய் வாங்கப்பா எல்லாம் ஒண்ணா சேரணும், ஓட்டு போடணும், நம்ம ஜெயிக்கணும். அந்த வெறி உங்களுக்கு மனசுல இருக்குது. அந்த வெறி மறுபடியும் வரணும், களத்துல காமி. ஏன்னா இன்னைக்கு உறுதியா நம்ம வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறுவோம். இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிக முக்கியமான நமக்கு தேர்தல். தேர்தலில் பாட்டாளி கட்சி தமிழ்நாட்டில் வர சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி, இந்த கூட்டணி ஆட்சியில் பாட்டாளி கட்சி இருக்கின்ற ஒரு கூட்டணி ஆட்சி, அது மாற்று கருத்து கிடையாது. அதை நீங்கள் உறுதிப்படுத்துகின்ற வகையிலே நீங்கள் எல்லோரும் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லோரும் அன்போடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.